பரமத்தி வேலூர்லேருந்து காலர் போன் எலும்பு உடஞ்ச வைத்தியத்துக்காக நம்ம வைத்தியசாலைக்கு வைத்தியத்துக்கு வந்திருக்காங்க. அதுக்கான வீடியோ தாங்க இது, பாருங்கள். வணக்கம் மகளே, நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Gokul yelumpumurivu vaithiyasalaயோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்குது. நம்ம வைத்தியசாலையில் எல்லா எலும்பு முறிவு, கை கால் வலி, ரத்தக்கட்டு, சுளுக்கு, சதைப்பிடிப்பு எல்லாத்துக்குமே வந்து வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்குங்க. வர முடியாதவங்களுக்கு டேரெக்டாக வீட்டுக்கே கூட வந்து வைத்தியம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து காலர் போன் உடஞ்சி பரமத்தி வேலூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து நம்ம வைத்தியசாலைக்கு வைத்தியத்துக்கு வந்திருந்தாங்க. இவங்க வந்து பைக் ஆக்சிடென்ட் வந்து கீழே விழுந்துட்டாங்க. அதில் வந்து எலும்பு உடஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம 2 கட்டு முடிஞ்சு இப்போ 3வது கட்டு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கட்டு போட்டுட்ருக்கோம். இது வந்து 10 நாள் வந்து நல்லா கை மேலே தூக்கி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தாருன்னா அந்த வலி வந்து கம்மியாயிக்கும். அடுத்தது முட்டைக்கட்டு போடும்போது சுத்தமாகவே வலி இல்லாமல் நல்லாவே ரெடி ஆகிக்கும். அது வரைக்கும் இந்த எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு கை இது மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தாருன்னா நல்லா ஃப்ரீயாகி கை நல்லா மேலே தூக்குற அளவுக்கு நல்லா வந்துருங்க. கடைசி கட்டு முட்டைக்கட்டு போடும்போது வலி எல்லாம் இல்லாமல் நல்லா ரெடி ஆகிக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். வணக்கம்.